டேய் கௌதம்.
தாத்தா, அது வந்து இல்ல தாத்தா. தாத்தா, அது
டேய் நிறுத்துடா. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்கப்புறமா இப்படியே நடந்துக்கிட்டா எப்படி?
என்னாச்சு மாமா?
ஆச்சுமா 5-6.
அத்தை, இவன் என்ன பண்ணா?
அவ வயித்து புள்ளக்காரியா இருக்கா, நெஞ்ச கறிக்குதுன்னு ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்க சொன்னா இவன் என்னென்னமா பேசுறானாமே.
இல்ல, அது வந்து
இனி வந்து போயெல்லாம் கிடையாது. நீயும் உங்க அம்மாவும் ஐஸ்வர்யாவையும் சரி, அவ வயத்துல வளர்ற குழந்தையையும் சரி நல்லபடியா பாத்துக்கிட்டு அவளுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்கணும். அப்படி இல்ல சல்லி காசு பேராது.
மாமா,
ஜாக்கிரதை.
டேய், ஏன்டா நீயும் என்ன இப்படி படுத்தி தொலைக்கிற?
மா.
ஐஸ்வர்யா, இவனுக்கு ஜூஸ் எல்லாம் போட தெரியாதுமா.
போட தெரியாதுன்னா சொல்லு கொடுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் 7 மாசத்துக்கு அவர் தானே என்ன கவனிச்சுக்கணும்.
என்னது 7 மாசமா?
அதுவும் சரிதான். டேய் வா, என் கூட வந்து தொலை.
மா, என்னம்மா இவ?
கம்மியா போடுறா, கம்மியா போடு, உப்பு போடு, போடு,
நீ குடுமா.
எடுத்துட்டு போ, போய் தொலை. குடு கௌதம், குடுறா, குடு குடு.
ம் ம்.
சால்ட் கொஞ்சமா தாமா போட்டிருக்கு, குடி.
ம். அத்தை, சால்ட் அதிகமா இருக்கு.
இல்லையேம்மா, நான் சால்ட் கம்மியா தானே போட சொன்னேன். ஆ சரி, தண்ணி கலந்து எடுத்துட்டு வரோம், வா.
ஐயோ, தண்ணி கலந்தா சுத்தமா நல்லா இருக்காது. அதனால எனக்கு வேற ஜூஸ் கொண்டு வாங்க.